பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுந்த வல்லமுள்ள நாமத்தினாலே உங்களை யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலே உங்களை யாவரையும் இந்த நிகழ்ச்சி மூலமாக சந்திப்பதிலே நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். கர்த்தர் நல்லவர். ஆமென். அவருடைய கிருபை என்றும் உள்ளது. இந்த நிகழ்ச்சி மூலமாய் உங்களை யாவரும் தேவன் ஆசீர்வதிப்பாராக. எத்தனை பேர் நாளிலே சந்தோஷமா இருக்கிறீங்க? உங்கள் துக்கமெல்லாம் சந்தோஷமாய் மாறுவதாக. ஹல்லேலூயா. அநேக ஆண்டவருடைய செய்திகளை நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொண்டு வருகிறேன். இன்றைக்கும் ஆண்டவர் கொடுக்கிற நல்ல ஒரு வார்த்தை, கைவேலை இல்லாத நித்திய வீடு என்ற ஒரு தலைப்பில் நான் உங்களோடு கூட பேசுவதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். ஹல்லேலூயா. ஆண்டவருடைய செய்தி கேட்பதற்கு முன்பதாக முதல் முதலாக யாராவது என்னுடைய யூடியூப் சேனல் பார்க்கிறவர்கள் நீங்கள் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணும்படி உங்களை அன்பாக கேட்கிறேன். இது விளம்பரத்துக்காக அல்ல, இது தேவனுடைய வார்த்தைகள். அநேக கர்த்தர் கொடுக்கிற வார்த்தைகளை உங்களுக்கு யாவருக்கும் அது பயன்படுத்தும்படி, பரலோக ராஜ்யத்திற்கு ஆயத்தப்படும்படியான வார்த்தைகள் உங்களுக்கு அது பிரயோஜனமாக இருக்கும் என்று இயேசுவின் நாமத்தை சொல்லுகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இப்பொழுதும் ஆண்டவருடைய வார்த்தைக்குள் நாம் கடந்து போவோம். கைவேலை இல்லாத நித்திய வீடு. ஹல்லேலூயா. கைவேலை இல்லாத நித்திய ஆலயம் நமக்காக தேவன் ஆயத்தப்படுத்திக் கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 1, 2, 5 வசனங்களை நான் வாசிக்கிறேன். பூமிக்குரிய கூடாரமாகிய நம்முடைய வீடு அழிந்து போனாலும் தேவனால கட்டப்பட்ட கைவேலை இல்லாத நித்திய வீடு பரலோகத்திலே நமக்கு உண்டு என்று அறிந்திருக்கிறோம். ஹல்லேலூயா. என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, இந்த நிகழ்ச்சி பார்க்கிற ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளும் இந்த வார்த்தைகளை கவனமாய் கேட்கும்படி உங்களை அன்பாய் கேட்கிறேன். இந்த பூமியிலே வாழுகிற நீ நானும் இது கடைசி காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பூமிக்குரிய கூடாரமாகிய நம்முடைய வீடு இந்த சூழ்நிலையிலே, இந்த காலகட்டத்திலே நம்ம பார்க்கும் பொழுது அநேக வீடுகள் அழிந்து போகிறது. தூங்கி கொண்டிருக்கும் பொழுதே நிரந்தரமா இல்லாத சூழ்நிலை நமக்கு உண்டாகிறது. அப்படிப்பட்ட இந்த பூமியில வாழுகிற நீ நானும் நம்முடைய கூடாரமாகிய வீடுகள் அழிந்து போனாலும் தேவனாலே கட்டப்பட்ட கைவேலை இல்லாத ஒரு நித்திய வீடு பரலோகத்திலே நமக்கு உண்டு என்று அறிந்திருக்கிறோம். எத்தனை பேர் அதை அறிந்திருக்கிறீங்க? இந்த பூமியில நமக்கு வீடுகள் அழிந்து போனாலும் நிரந்தரமான ஒரு வீடு நமக்காக பரலோகத்திலே ஆண்டவர் ஆயத்தமாய் அதை வைத்திருக்கிறார் என்று, அது நமக்கு கர்த்தர் உண்டு பண்ணியிருக்கிறார் என்று எத்தனை பேர் அறிந்திருக்கிறோம்? அல்லேலூயா. இன்றைக்கு ஆண்டவர் இந்த வார்த்தை மூலமா நம்மோடு சொல்லுகிறார். முதலாவது, கை வேலை இல்லாத நித்திய வீடு, மேஸ்திரி இல்லாத ஒரு வீடு பரலோகத்திலே நமக்காக ஆண்டவர் கட்டி வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. ஒரு ஆமென் சொல்லுங்களேன். ஹல்லேலூயா. மாடி மேல மாடி கட்டி கோடி பணம் சேர்த்தாலும் கூடு விட்டு உன் ஆவி போச்சுன்னா உன் கூட ஒன்றும் வரப்போறதில்லை. எவ்வளோதான் மனுஷன் ஆஸ்தியும் அந்தஸ்தும் சேர்த்தாலும் அது அவன் கூட ஒன்றும் வரப்போறது கிடையாது. வாழ்கிற இந்த கொஞ்சம் காலகட்டத்தில் நமக்கு இந்த பூமிக்கு ஒரு கூடாரமாகிய வீடுகள் நமக்கு நிரந்தரம் கிடையாது. அதனால தேவ பிள்ளைகள் நமக்கு ஒரு நித்திய வீடு, அது பரலோகத்தில் கர்த்தர் ஆயத்தப்படுத்தியிருக்கிறார். அதில் இரண்டாவது வசனம் சொல்லுகிறது, ஏனெனில் இந்த கூடாரத்திலே நாம் தவித்து நம்முடைய பரம வாசஸ்தலத்தை தரித்து கொள்ள மிகவும் வாஞ்சை உள்ளவர்களாய் இருக்கிறோம். முதல்ல அவர் என்ன சொன்னாரு? நமக்கு ஒரு வீடு பரலோகத்திலே ஆண்டவர் உண்டென்று அறிந்திருக்கிறோம். அப்படின்னு நமக்கு ஒரு வீடு, நித்திய வீடு, கை வேலை இல்லாத நித்திய வீடு நமக்கு ஆண்டவர் அதை ஆயத்தப்படுத்தியிருக்கிறார் இல்லையா? ரெண்டாவது என்ன சொல்றாரு? அந்த பரம வாசஸ்தலத்தை தரித்து கொள்ள மிகவும் வாஞ்சியா இருக்க வேண்டும். அல்லேலூயா. அந்த வசனத்தை மறுபடியும் நான் வாசிக்கிறேன் பாருங்க. ஏனெனில் இந்த கூடாரத்திலே நாம் தவிர்த்து நம்முடைய பரம வாசஸ்தலத்தை தரித்து கொள்ள மிகவும் வாஞ்சை உள்ளவளாய் இருக்கிறோம். அப்ப இரண்டாவது என்ன சொல்றாரு? பரம வாசஸ்தலத்தை தரித்து கொள்ள மிகவும் வாஞ்சை உள்ளவளாய் இருக்கிறோம். வாஞ்சை உள்ளவளாய் இருக்க வேண்டும். அந்த பரமஸ்தலத்தை வாஞ்சிக்க, அந்த பரமஸ்தலத்தை வீட்டுக்குள்ள நம்ம போக வாஞ்சியா இருக்க வேண்டும். ஆமென். ஹல்லேலூயா.
அதைத்தான் இங்கே அழகாய் அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தியருக்கு எழுதுகிற அந்த வார்த்தைகள், பரம வாசஸ்தலத்தை தரித்து கொள்ள மிகவும் வாஞ்சை உள்ளவர்களாக இருக்கிறோம். எத்தனை பேர் என்னோட கூட அப்படி வாஞ்சையோடு இருக்கிறீங்க? ஹல்லேலூயா. அப்படி வாஞ்சையோடு நாம் இருக்கும் பொழுது அவருடைய வாசஸ்தலத்திலே நாம் பிரவேசிப்போம். ஐந்தாவது வசனத்திலே அதில் அழகா சொல்றார் பாருங்க, இதற்கு நம்மை ஆயத்தப்படுத்துகிறவர் தேவனே, ஆவி என்னும் அச்சாரத்தை நமக்கு தந்தவரும் அவரே. அப்ப மூணாவது என்ன சொல்றாரு இதுல? நம்மை ஆயத்தப்படுத்துகிற தேவன் அவரே. நம்மளை எல்லாரும் ஆயத்தப்படுத்துகிறார் அவருடைய வருகைக்கு. நம்ம எல்லாரும் அவருடைய வீட்டுக்கு போக போறோம். இந்த பூமிக்குரிய வீடு நிரந்தரம் கிடையாது. ஹல்லேலூயா. நமக்கு ஒரு நிரந்தரமான ஒரு வீடு அது பரலோகத்தில் இருக்கிறது. அதற்கு நம்மை ஆயத்தப்படுத்துகிற தேவன் அவரே. ஹல்லேலூயா. அதனால இந்த பூமியில வாழுகிற நீ நானும், இந்த உலகமும் ஆஸ்தி அந்தஸ்து எல்லாம் அழிந்து போனாலும் நமக்கு ஒரு நித்திய வீடு அது பரலோகத்திலே ஆண்டவர் ஆயத்தப்படுத்தியிருக்கிறார். ஹல்லேலூயா. அதனால தான் ஆமோஸ்ல அழகா சொல்ற 4:12 உன் தேவனை சந்திக்க ஆயத்தப்படு. ஹல்லேலூயா. அவருடைய வருகை மிக மிக சமீபமாக இருக்கிற இந்த காலகட்டத்தில் உன் தேவனை சந்திக்க நீ ஆயத்தப்பட வேண்டும். ஆயத்தமா இருக்கணும். அதனால தான் விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். உன் ஆவியில நீ விழித்திருக்கணும். ஆண்டவருடைய வருகை திருடனை போல இருப்பேன் என்று இருக்கிறது. அதனால் ஆண்டவர் எந்த நேரத்தில் எந்த சூழ்நிலை வருவார் என்று தெரியாது. ஆனால் நீ ஆயத்தமா இருக்க வேண்டும். அவருடைய ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்க, அவருடைய வீட்டுக்குள் பிரவேசிக்க நாம் ஆயத்தப்படுத்துகிற தேவன் அவரே. ஹல்லேலூயா. அப்ப முதலாவது என்ன சொல்றாரு? நமக்கு நித்திய வீடு பரலோகத்தில் இருக்கிறது. ரெண்டாவது, அந்த பரம வாசஸ்தலத்தை தரித்து கொள்ள வாஞ்ச இருக்க வேண்டும். மூன்றாவது, நம்மை ஆயத்தப்படுத்துகிற தேவன் அவரே. ஹல்லேலூயா. என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, இந்த நாளிலே இப்படிப்பட்ட இந்த வார்த்தைகளை நாம் தியானித்து அதை நம்ம ஏற்றுக்கொண்டு நம்ம ஆயத்தமாக இருப்போம். ஆண்டவர் நிச்சயமாக நம்மளை ஆசீர்வதித்து அவருடைய ராஜ்யத்தில் பிரவேசிப்பாராக. ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.